நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து லங்கா சதோஷ விற்பனை நிலையங்களிலும் 10 அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு சதோச நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி டின்மீன் ஒன்று 75 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 500 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ காய்ந்த மிளகாய் 5 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 780 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ பாசி பயிர் 25 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 890 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ வெங்காயம் 20 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 470 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ நெத்தலி 15 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 925 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ கடலை 2 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 439 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ சம்பா அரிசி 4 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 226 ரூபாயாக விற்பனை செய்யப்படும். அதேவேளை சீனி ஒரு கிலோ 5 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 242 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரனுக்கு பூரண ஆதரவை வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது இல்லத்தில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் சந்தித்து கலந்துரையாடினார். சந்திப்புக்கு பின்னர் இருவரும் கூட்டாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சி என்ன முடிவை எப்போது எடுத்தாலும் தனிப்பட்ட முறையில் எனது ஆதரவு அரியநேந்திரனுக்கு அளிக்கப்படும். கட்சி என்ன முடிவை எடுக்கின்றதோ எடுக்கவில்லையோ அது எவ்வளவு தூரம் எம்மை தள்ளப்போகின்றதோ என்பதை தமிழ் மக்கள் தீர்மானிப்பார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக எனது ஆதரவு அரியநேந்திரனுக்கு அளிக்கப்படும். தமிழ் மக்கள் காத்திரமான ஒரு செய்தியை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வழங்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அரியநேந்திரன் தான் களமிறங்கும் சங்கு சின்னத்தை சிபாரிசு செய்பவர் ஸ்ரீதரன் MP என தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் தமக்காக குறியீடாக சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். ஆஸ்திரேலியாவின் United Petroleum Private Limited United Petroleum Lanka நிறுவனத்தின் கீழ் 2024 ஆகஸ்ட் 28 முதல் இலங்கையில் தங்கள் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளது. இந்நிலையில் செயற்பாடுகளுக்கான எரிபொருள் கப்பல்கள் ஏற்கனவே வந்துவிட்டதாகவும் இறங்கும் பணியை ஆரம்பித்துள்ளதாகவும் நிறுவனம் அறிவித்துள்ளது. யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனம் 20 நிரப்பு நிலையங்கள் வழியாக எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்ளவுள்ளது. முன்னதாக யுனைடெட் பெட்ரோலியம் லங்கா பிரைவேட் இலங்கை சந்தையில் பெட்ரோலிய பொருட்களை வழங்குவதற்கு மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சுடன் கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கையின் ஒரு பகுதியாக இலங்கை முதலீட்டு சபையுடன் 2024 ஜூன் 4 அன்று ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டது. இதன்படி இலங்கை மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சகம் நாடு முழுவதும் உள்ள 150 நிரப்பு நிலையங்களை இலக்காக கொண்டு எரிபொருள் விநியோகத்துக்காக யுனைடெட் பெட்ரோலியத்தை அனுமதித்துள்ளது. அத்துடன் மேலும் 50 புதிய நிலையங்களை அமைக்கவும் குறித்த நினைவகத்துக்கு உரிமை உள்ளது.
புதுப்பிக்கப்படாத அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் முற்றிலும் தவறானவை என போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சின் செயலாளர் பொறியியலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்தார். மேலும் இதுவரை புதுப்பிக்கப்படாத சுமார் 2 மில்லியன் சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவல்கள் புதுப்பிப்பதற்காக புதிய முறையொன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதோடு இந்த ஆண்டு இறுதிக்குள் அந்த பணிவு நிறைவு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சின் செயலாளர் பொறியியலாளர் ரஞ்சித் ரூபசிங்க கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு விடயங்களை அவர் தெரிவித்தார். ஆபத்தில் சிக்கியிருந்த இலங்கை கடற்தொழில் படகில் இருந்து 4 கடற்தொழிலாளர்களை இந்திய கடற்படை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். இலங்கையின் கிழக்கு கடற்கரையில் பருத்தித்துறையில் இருந்து சுமார் 447 கடல் மைல் தொலைவில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த உள்ளூர் கடற்தொழில் இழுவை படகு 2024 ஜூலை 7ஆம் திகதி அன்று பருத்தித்துறை துறைமுகத்தில் இருந்து 4 கடற்தொழிலாளர்களுடன் தொழிலுக்காக புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வடக்கின் கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களம் கொழும்பில் உள்ள கடற்படை தலைமையகத்தில் அமைக்கப்பட்டுள்ள MRCC என்ற 2 நாடுகளினதும் கடல் மீட்பு ஒத்துழைப்பு மையத்தை தொடர்பு கொண்டு குறித்த இழுவை படகு ஆபத்தில் உள்ளதை அறிவித்தது. இதனை அடுத்து இலங்கையின் கடற்படை சென்னையில் உதவியதை நாடியது. இந்த நிலையில் சென்னையில் இயங்கும் கடல் மீட்பு ஒத்துழைப்பு மையம் கடற்தொழிலாளர்களை மீட்டு இந்திய கடலோர காவல் படையிடம் ஒப்படைத்துள்ளது. களனி பல்கலைக்கழகத்தின் 143வது பட்டமளிப்பு விழாவில் 97 வயதான லீலாவதி அசலின் தர்மரத்ன பாலி மற்றும் பௌத்தத்தில் முதுகலை பட்டத்தை பெற்றுள்ளார். களனி பல்கலைக்கழகத்தில் 143வது பட்டமளிப்பு விழா 21ஆம் திகதி பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. களனி ரஜமகா விகாரையின் தலைவரும் களனி பல்கலைக்கழக வேந்தருமான சிரேஷ்ட பேராசிரியர் கொள்ளிப்பிட்டி மஹிந்த சங்கரகித்ர தேரோப்போ இந்த முதுகலை பட்டத்தை வழங்கி வைத்துள்ளார். லீலாவதி அசலியின் தர்மரத்ன என்பவர் 1927ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் திகதி பகர்னவில் உள்ள மில்லம கிராமத்தில் பிறந்தார். அவர் தனது ஆரம்ப கல்வியை மில்லவ பெண்கள் கல்லூரியில் கற்றுள்ளார். இதன் பின்னர் உயர்தரத்தில் சித்தி பெற்று ஆசிரியர் பணியில் சேவையாற்றிய பின்னர் ஓய்வு பெற்றுள்ளார். 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற நொத்தரிசுகளுக்கான பரீட்சையில் நாடளாவிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்ற லீலாவதி பரீட்சையில் சித்தியடைந்த ஒரே பெண் என்ற விருதையும் பெற்று பாராட்டப்பட்டுள்ளார். இந்த முதுகலை பட்டம் தன் வாழ்வில் கிடைத்த மாபெரும் சாதனை என்று மிகவும் மகிழ்ச்சியடைவதாகவும் அவர் கூறினார். களனி பல்கலைக்கழகத்தின் உயர்கல்வி வரலாற்றில் விசேட மைல்கல்லாக விளங்கும் லீலாவதி பெற்ற இந்த முதுகலை பட்டம் உயர்கல்வியில் ஆர்வமுள்ள அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குவதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியில் சட்டத்துக்கு புறம்பான மற்றும் தேர்தல் விதிமுறைகளுக்கு புறம்பான சின்னங்கள் பதிக்கப்பட்டு இருப்பதை கண்டித்து நடிகர் விஜய் மீது தேச குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என போலீஸ் ஆணையர் அலுவலகத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் சென்னை பனையூர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகப்படுத்தியதுடன் கொடிப்பாடலையும் அக்கட்சியின் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ளார். கட்சி கொடியில் மேலும் கீழும் இரத்த சிவப்பு நிறமும் மையப்பகுதியில் மஞ்சள் நிறமும் இடம்பெற்றுள்ளன. கொடியின் நடுவில் வாகை பூவும் அதன் இருபுறமும் காலை உயர்த்திய இரு போர் ஜானைகளும் 28 நட்சத்திரங்களும் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் விஜய் மீது தேச குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என நபர் ஒருவர் ஆன்லைன் மூலம் முறைப்பாடு அளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை நடிகர் விஜய் அறிமுகம் செய்தார். அந்த கொடியில் சட்டத்துக்கு புறம்பாக கேரளா மாநிலத்தின் போக்குவரத்து கழகத்தின் அரசு சின்னமான ஜானை சின்னம் இடம்பெற்றுள்ளது. அத்தோடு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் கொடியின் நிறமும் ஸ்பெயின் நாட்டின் தேசிய கொடி நிறமும் ஈழத்தமிழர்களின் சின்னமாக விளங்கும் வாகைப்பூவின் சின்னத்தையும் தவறாக பயன்படுத்தியுள்ளார். இந்திய தேர்தல் விதிமுறைகளுக்கு புறம்பாக செயல்படும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மீது தேச குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும். புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கட்சி கொடியில் ஜானை சின்னம் இடம்பெற்றிருப்பது குறித்து தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டால் பதிலளிக்க தவகே முடிவெடுத்துள்ளதாகவும் கொடியில் வண்ணங்கள் அதில் இடம்பெறும் விஷயங்களை அமைக்க கட்சிக்கு உரிமை உள்ளதாகவும் தவகே தரப்பு தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் வேட்பாளர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் பேரணிகளில் மக்கள் கவர்ந்து இழுப்பதற்காக போத்தல்களில் அடைக்கப்பட்ட தரம் குறைந்த கள் இலவசமாக வழங்கப்படுவதாக முறைப்பாடுகள் பல கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல்கள் கற்கல்கள் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுளா கஜநாயக்க தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களுக்கு இவ்வாறு தரமற்ற கள் வழங்கப்படுவதால் அவர்கள் வேலைக்கு செல்வதில் இடையூறு ஏற்படுவதுடன் அவர்களின் வினைத்திறனும் குறைந்துள்ளதாக தோட்ட முகாமையாளர் மற்றும் தோட்ட நிர்வாக அதிகாரிகள் முறைப்பாடு செய்வதாக அவர் கூறியுள்ளார். மேலும் கள் விநியோகத்தில் ஏற்படும் தேர்தல் சட்ட மீறல்கள் தடுக்க போலீசார் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மஞ்சுளா கஜநாயக்க வலியுறுத்தினார்.